என்ன மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? நம்ம பாலமலை தான் மக்களே போயிட்டுருக்கோம். புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை அதுவுமா பசங்க பாலமலை போகலான்னு சொன்னானுங்க. அதான் பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த ரூட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்டூர் வந்துருங்க. மேட்டூர்லேருந்து கொளத்தூர், கொளத்தூர்லேருந்து கண்ணாமூச்சி மக்களே, ஸ்ட்ரைட் ரோடு. அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து ஒரு மண் ரோடு போகும். கண்ணாமூச்சி தொட்டதுமே லெஃப்ட் சைடு ஒரு மண் ரோடு போகும். அதிலே மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடாக தான் இருக்கும். டூ வீலரில் போகிறவங்க நல்ல பைக்காக இருந்தால் போகலாம். இந்த ஸ்கூட்டி இந்த மாதிரி ஸ்ப்ளெண்டராக இருந்தால் ஒரு ஆள் போகலாம் மக்களே, 3 பேர் போக முடியாது. நாங்கள் அப்படி தான், நான் மொத்தம் 5 பேர் போனோம். முன்னாடி 3 பேர் போயிட்டுருக்காங்க. நானும் என் ஃப்ரெண்டு கேமராவில் தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கான் வீடியோவை. சரி அப்படின்ட்டு இப்போ நம்ம யூடியூப்பில் போடலான்னு சொல்லி தான் மக்கள் இந்த வீடியோவை நான் போடுறேன். அது இல்லாத என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா எப்படி உக்காந்துட்டு போகிறான் பாருங்கள். நேராக உக்காந்துட்டு போனாவே நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அவன் எங்கள் பக்கம் பார்த்த மாதிரி கேமராவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு உக்காந்துட்டு போயிட்டுருக்கிறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, இந்த குளத்தை விட்டு கண்ணாமூச்சி போகிற வழி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விவசாயம் தான் மக்களே. வாழை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த 2 பக்கமும் வாழை, இந்த கொஞ்சம் தூரம் போனால் குச்சி கிழங்கு, இந்த மாதிரி மக்காச்சோளம், இதே தான் மக்கள். இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இதே தான் விவசாயம் பண்ணிட்டுருப்பாங்களாட்டந்து. அப்புறம் என்னென்னா, நம்ம இங்கே ஒரு டைம் லேண்டு கேட்டோம். எவ்வளோ சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க மக்களே கண்ணாமூச்சியில். ஆனால் அந்தளவுக்கு காசு இல்லை, சும்மா கேட்டோம். ஆனால் இடம்லாம் வேறு லெவலில் இருக்காங்க பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் மலை தொடர்ச்சி தான், எல்லாம் ஸ்மோக்லேயே இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம வந்தாச்சு. இந்த ரோட்டில் தான் போகணும். இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்நாக்ஸ் வாங்க தான் போயிட்டுருக்கோம் மேலே. என்னென்னா தண்ணி பாட்டில் தான் வாங்கினோம், அவ்வளோக்கு வாங்கலை. அப்புறம் இஞ்சி மரப்பா 2 வாங்கினோம், 4 மேரிகோல்டு பிஸ்கெட்டு, அப்புறம் அந்த சிப்ஸ் வீல் ரோல் இருக்குல்ல, அது 2 வாங்கினோம். அளவுதான் மக்களே. ஆனால் பாலமலையில் ஒர்த்தான பிளேஸ் மக்களே. நீங்கள் யாருன்னு கீழேருந்து ஜீப்பு ரெண்ட் இருக்குது. ஒரு ஆளுக்கு 150 ரூபா வாங்குறாங்க. பைக்கில் போகிறதா இருந்தால் சூப்பராக இருக்கும், அட்வென்ச்சராக இருக்கும். இங்க பாருங்கள், அங்கே தான் போயிட்டுருக்கோம். பாருங்க, கடைக்கு வந்தாச்சு. மளிகை கடை அங்கேயே இருக்குது. அவனுங்க பார்க்காத நேராக போயிட்டானுங்க. நாங்களும் அவன் பின்னாடியே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கடைக்கு தான் போவோம். கடை நினச்சி வந்தால் அரிசி கடையாக போச்சு. அப்படியே யூட்டன் பண்ணி திருப்பியும் மளிகை கடைக்கு அங்கேயே போகலாம் மக்களே. பாருங்கள், மொத்தம் 3 பேர், 3 என் பைக்கில் 2, 5 பேர். என் ஃப்ரெண்டு தான் ட்ரைவ் பண்ணுறான், நான் பின்னாடி உக்காந்துட்டு வரேன். அவன் ஹெல்மெட்டில் ஆக்ஷன் கேமரா மாட்டி வீடியோ எடுத்து வரான் பாருங்கள். போயிட்டு தண்ணி பாட்டில் தான் வாங்குவானுங்க. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து தண்ணி பாட்டில் வாங்க தான் அங்கேயே மளிகை கடையில் வாங்கிக்கலாம்னு சொல்லி கேட்டேன். எவனும் கேட்கல மக்களே. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.